இளைய தளபதி விஜய் தளபதி விஜய் என ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த நடிகர் விஜய் திரை வாழ்க்கையில் இருந்து கொண்டு தனது கடைசி பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அடுத்த ஆண்டு இவரது பிறந்த நாளை தவெக தலைவர் விஜயாக மட்டுமே கொண்டாடுவார்கள். விஜய் ஆக்ஷன் ஹீரோவாக மாறுவதற்கு முன்னர் பல ஃபீல் குட் படங்களை கொடுத்தார். அதில் அவர் ஈட்டிய அன்புதான் விஜய் ஆக்ஷன் ஹீரோவாக மாறிய பின்னரும் விஜயின் காதல் காட்சிகள் தான் அவருக்கு பெண்கள் மத்தியில் எப்போதும் வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. தனது ரசிகர்களுக்கு திருப்திகரமான படங்கள் கொடுக்க வேண்டும் என்பதில் மிகவும் அக்கறை கொண்டவராக விஜய் இருந்ததுமே அவரது நிலையான முன்னேற்றத்திற்கு காரணம். தமிழ் சினிமாவில் அதிகம் சேர்த்து வைத்து விமர்சிக்கப்பட்ட நடிகர் நடிகைகளில் விஜய் மற்றும் த்ரிஷாவை சொல்லலாம். இவர்கள் இருவரும் கில்லி படத்தில் முதன் முதலில் இணைந்து நடித்தார்கள். அதன் பின்னர் இவர்கள் இருவரும் பல படங்களில் ஜோடியாக நடித்துள்ளார்கள். கடைசியாக இவர்கள் இருவரும் ஜோடியாக நடித்த படம் லியோ. அதன் பின்னர் கோட் படத்தில் இருவரும் இணைந்து ஒரு பாடலுக்கு நடனமாடினார்கள். இந்நிலையில் விஜயின் பிறந்த நாளுக்கு த்ரிஷா தெரிவித்த வாழ்த்தும் அதற்காக அவர் பகிர்ந்த புகைப்படமும் பெரும் பேசு பொருளாக மாறியது. த்ரிஷா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ள பதிவானது பலருக்கும் பதிலடி கொடுப்பது போல உள்ளது என நெட்டிசன்கள் பேசி வருகிறார்கள். த்ரிஷா தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கும் நடிகை. மௌனம் பேசியதே படத்தின் மூலம் கதாநாயகியாக அவர் நடித்திருந்தாலும் அதற்கு முன்னர் இருந்தே அவர் துணை நடிகையாகவும் நடித்து வந்துள்ளார். பல நடிகர் நடிகைகள் பொது வெளியில் ஏதாவது பேசி சர்ச்சையில் சிக்குவார்கள். ஆனால் த்ரிஷா மீது அது போன்ற எந்த சர்ச்சைகளும் இல்லை. ஆனால் த்ரிஷாவை மோசமாக விமர்சிக்க பலரும் கையில் எடுக்கும் விஷயம் விஜய். அதே போல் விஜயை மோசமாக விமர்சிக்க பலரும் கையில் எடுக்கும் விஷயம் த்ரிஷா. விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய பின்னர் இன்றைக்கு ஆளும் கட்சியாக உள்ள திமுக மேடையிலேயே விஜய் மற்றும் த்ரிஷாவை சேர்த்து வைத்து மோசமாக விமர்சித்த சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றதை பார்க்க முடிந்தது. அதே போல் நெட்டிசன்கள் பலருமே விஜயை விமர்சிக்க த்ரிஷாவை வம்படியாக இழுத்து விடுவார்கள். கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு விஜய் மற்றும் த்ரிஷா தனியே பிரைவேட் ஜெட்டில் சென்றதுமே விமர்சனத்துக்கு உள்ளானது. திரையுலகை சேர்ந்தவர்கள் சிலருமே விஜய் த்ரிஷா குறித்து பட்டும் படாமலும் விமர்சித்து பேசியது தொடர்பான பல வீடியோக்கள் இப்போதும் யூடியூப் தளத்தில் உள்ளது. த்ரிஷாவும் விஜயும் நல்ல தோழர்களாக இருந்து வருகிறார்கள். மக்களால் அறியப்பட்ட நபர்களாக இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் இருவர் குறித்தும் எல்லை கடந்து விமர்சிப்பது என்பது கூடாது. விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த த்ரிஷாவின் பதிவுகள் கவனிக்கப்படுகிறது. விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு த்ரிஷா பிறந்த நாள் முடித்து விமர்சனம் செய்தார். அதே போல் இந்த ஆண்டு இரவு பத்து மணிக்கு வாழ்த்து தெரிவித்தார். இது பலராலும் விமர்சிக்கப்பட்டது. அதாவது த்ரிஷா தனித்து தெரிய வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு வாழ்த்து தெரிவிக்கிறார் என பேசப்பட்டது.
நடிகை த்ரிஷா சமீபத்தில் விஜய் பிறந்த நாள் அன்று போட்டோ ஒன்றை பதிவிட்டு வாழ்த்து கூறியிருந்தார். அந்த போட்டோவில் த்ரிஷாவின் செல்ல நாயை விஜய் தூக்கி கொஞ்சுவது போல இருந்தது. அந்த போட்டோ வைரலான நிலையில் அவர்கள் இருவரை பற்றியும் வழக்கம் போல வேறு விதமான கமெண்ட்டுகளும் வர தொடங்கிவிட்டன. இதற்கு முன் விஜயுடன் லிப்டில் இருக்கும் போட்டோவை த்ரிஷா வெளியிட்ட சமயத்திலும் அப்படி நடந்தது. மேலும் விஜய் த்ரிஷா இருவரும் ஒன்றாக விமானத்தில் சென்றதையும் தவறாக ஒரு தரப்பு விமர்சித்தது. இந்நிலையில் இப்படி இருவரும் கமெண்ட்களுக்கு எல்லாம் பதிலடி அளிக்கும் வகையில் த்ரிஷா தற்போது பதிவிட்டிருக்கிறார். த்ரிஷா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ள ஒரு ஸ்டோரி தன்னை மோசமாக விமர்சித்தவர்களுக்கு பதிலடி கொடுப்பது போல் அமைந்துள்ளன என இணையவாசிகளும் ரசிகர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். த்ரிஷாவின் பதிவில் நீங்கள் அன்பால் நிறைந்து இருக்கும் போது அந்த அசிங்கமான எண்ணம் கொண்ட மக்களை குழப்புகிறது என பதிவிட்டுள்ளார். இவரது இந்த பதிவு இணையவாசிகள் மத்தியில் கவனம் பெற்றுள்ளது. நடிகர் விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் இயக்குநராக மாறி படத்தை இயக்கி வரும் நிலையில் அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கடைசி வரை அப்பா விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து ஏதும் சொல்லவில்லையே என்றும் நெட்டிசன்கள் கேள்விகளை எழுப்பியுள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாகவே நடிகர் விஜய் தனது குடும்பத்துடன் பிறந்த நாள் கொண்டாடும் புகைப்படங்கள் ஏதும் வெளியாகவில்லை என்றும் ரசிகர்கள் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. எதுவாக இருந்தாலும் அது அவரது தனிப்பட்ட விருப்பம் என்றும் அதில் தேவையற்ற கருத்துக்களை மற்றவர்கள் கூறக்கூடாது என்பதே சரியான வாதமாக உள்ளது. தவெக தலைவர் விஜய்க்கு அரசியல் தலைவர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அடுத்த ஆண்டு தேர்தலில் அவருக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றும் பலரும் வாழ்த்தியுள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.